My dear subscriber, நான் உங்கள் Dragonmaster. நம்ம வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி சிட்டிசன் படத்தையும் கேப்டன் பிரபாகரன் படத்தையும் ஒரு தடவை தயவு செஞ்சு போய் பார்த்துட்டு வாங்க. இதனால நம்ம ஒரு என்டர்டைன்மெண்ட் வீடியோ போட்டுட்டு இருந்தோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஒரு வீடியோ, அந்த படத்துக்கும் இந்த நான் மேக் பண்ணி போட்ட வீடியோக்கும் கண்டிப்பாக ஒரு கனெக்ஷன் இருக்கும். அது வீடியோ லாஸ்ட் எண்டில் உங்களுக்கு புரியும். நான் உங்கள் Dragonmaster. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். கேப்டன் பிரபாகரன் படத்தில் ஒரு மலை அடிவாரத்தில் ஒரு கள்ளக்கடத்தல் நடந்துகிட்ருக்கோம். சிட்டிசன் படத்தில் ஒரு கிராமமே பார்த்தீங்கன்னா மூழ்கிரும் பூமிக்கடியில். அதோட கொடூரமாக, அதாவது நம்ம இதெல்லாம் படத்தில் தான் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நினச்சிட்ருப்போம். கள்ளக்குறிச்சி, விழுப்புரத்துக்கு பக்கத்தில் இருக்க கள்ளக்குறிச்சியில் கருணாபுரத்தில், அதாவது கோர்ட்டு, போலீஸ் ஸ்டேஷன் எல்லாமே பக்கத்தில் அருகாமையில் இருந்தோம். அந்த கிராமத்தில் விஷசாராயம் குடித்து கிட்டத்தட்ட 60க்கும் மேற்பட்ட சாதாரண பாமர மக்கள் இறந்துருக்காங்க. எப்படி இறந்துருக்காங்க, எதனால், அதனுடைய உண்மை பின்னணி என்ன, எல்லா விஷயத்தையும் நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த கள்ளக்குறிச்சியில் இருக்கிற சாதாரண பாமர மக்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, இவங்களுடைய தொழில் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா தினக்கூலி, அதாவது மூட்டை தூக்குற வேலைக்கு தான் டெய்லியும் வந்து போயிட்டு வருது. அதான் அவங்களுடைய வழக்கம். அப்போ இவங்களுக்கு உடம்பு வலியெல்லாம் அதிகமாக இருக்கும்போது என்ன பண்ணுவாங்கன்னா, சாராயம் குடிக்கிறத அவங்க வந்து வழக்கமாக வச்சுருந்துருக்காங்க. சம்பவம் நடந்த அன்னைக்கு என்ன நடந்திருக்குதுன்னா, சுரேஷ்குமார் அப்படிங்கிற ஒரு நபர் விஷ சாராயம் குடித்து ஹாஸ்பிட்டலுக்கு போயிருக்காங்க. ஹாஸ்பிட்டலில் பார்த்தீங்கன்னா இவருக்கு வந்து போதிய சிகிச்சையே வந்து அளிக்காமல் வயிற்று வலினால் இறந்து போயிட்டார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இதை சொன்னது யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாவட்ட ஆட்சியர் அவர்கள். இந்த மக்கள் என்ன பண்ணிட்டாங்க, கலெக்டர் சொல்லிட்டாங்க, அப்போ சாராயம் குடிச்சனால இவங்க சாவலை அப்படின்னு சொல்லிட்டு செத்து போனவருடைய மரணத்துக்கு வந்த மக்கள் எல்லாரும் என்ன பண்ணுறாங்க, இந்த விஷ சாராயத்தை குடிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் பேதி, வாந்தி, மயக்கம், அதுக்கப்புறம் கிட்டத்தட்ட 100 பேர்த்துக்கு மேலே பார்த்தீங்கன்னா போயிட்டு ஜிஹெச்சில் போயிட்டு அட்மிட் ஆகிறாங்க. அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அந்த கள்ளக்குறிச்சியில் கருணாபுரத்தில் வசிக்கக்கூடிய கன்றுக்குட்டி கோவிந்தன், அதாவது கன்றுக்குட்டி அவருடைய பேர் கோவிந்தன், அவர் என்ன பண்ணுறாரு, அரெஸ்ட் பண்ணுறாங்க. கன்றுக்குட்டி மட்டும் இல்லை, கன்றுக்குட்டியுடைய மனைவி விஜயா, அவருடைய தம்பி தாமோதரன் அவரை கைது பண்ணுறாங்க. அவங்கள கைது பண்ணதில் என்ன news வருதுன்னு பார்த்தீங்கன்னா, அவங்களுக்கு உடனே சின்னத்துறைன்னு ஒருத்தர் இருந்திருக்காரு. சின்னத்துறை மேலே பார்த்தீங்கன்னா 70க்கும் மேற்பட்ட கேஸ் இருக்குது. அந்த சின்னத்துறைக்கு மாதேஷ் அப்புறம் ஜோசப் அப்படிங்கிற நண்பர்கள், அவங்க மூலியமாக தான் இந்த மெத்தனால், அதான் மெத்தனால் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இந்த கொடிய சாராயத்துக்கு கலக்கக்கூடிய ஒரு கெமிக்கல்னு சொல்லலாம். அது வந்து ஒரு விஷம்னு சொல்லிடலாம், கெமிக்கல் சொல்ல விஷம்னு சொல்லிடலாம். அதை கொண்டு வந்து இவங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஆட்கள் தான் இந்த ஜோசப், மாதேஷ், இந்த சின்னத்துறை. இவங்களுக்கு அரசியல் செல்வாக்கு ரொம்ப அதிகமாகவே இருக்குது. இவங்கக்கிட்ட போலீஸ் வந்து நேரடியாக எந்த இதுவும் பண்ண முடியாது. ஏன்னு கேட்டால் போலீஸ் போயிட்டு அவங்கக்கிட்ட ஏதாவது பிரச்சனை பண்ணால் போலீஸ்க்கே நிறைய குடைச்சல்லாம் வருது. காவல்துறை அவங்க மட்டும் என்ன பண்ணுவாங்க? காவல்துறை ஒழுங்காக அவங்களுடைய பணியை செய்கிறதுக்கு விட்டாவே நாட்டில் எங்கேயுமே சாராயமே இருக்காது. அதுதான் உண்மை. இந்த news என்ன வந்து ஸ்ப்ரெட் ஆகுது, மீடியாக்கள் எல்லாம் தெரிய வருது. அதுக்கப்புறம் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர் கள்ளக்குறிச்சிக்கு வராரு. பிரேமலதா விஜயகாந்த் தேமுதிமுக அவங்க வராங்க. தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் சம்பவ இடத்துக்கு வர்றாரு. அங்கே மக்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த கள்ளச்சாராயத்தை ஒழிக்கிறதுக்கு நாங்கள் காவல்துறையிடம் தொடர்ந்து புகார் கொடுத்துக்கிட்டு தான் இருக்கிறோம். காவல்துறை என்ன செய்கிறாங்கன்னா மாமூல் வாங்கிக்கிட்டு இதை கண்டுக்கிறதே இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நான் வீடியோ போகிறதுக்கு முன்னாடியே உங்ககிட்ட சொல்லியிருந்தேன், கேப்டன் பிரபாகரன் படத்தை ஏன் பார்க்க சொன்னேன்னு இப்போ சொல்கிறேன். கேப்டன் பிரபாகரன் படத்தில் ஒரு சந்தன மரத்தை கடத்துவாங்க. அது மாதிரி இந்த கள்ளக்குறிச்சிக்கு எங்கேருந்து இந்த சாராயங்கள் வருதுன்னு பார்த்தீங்கன்னா, கள்ளக்குறிச்சியிலேருந்து ஒரு 40 கிலோமீட்டர் இருக்கும் கல்லூராயன் மலை. கல்லூராயன் மலையில் மிகப்பெரிய மாஃபியா. இந்த மிகப்பெரிய மாஃபியா இவங்களுடைய வேலையே பார்த்தீங்கன்னா கள்ளச்சாராயம் காய்ச்சறது. இது இப்போ இல்லை, கிட்டத்தட்ட 20 வருடங்களுக்கு மேலாக அங்கே காய்ச்சக்கூடிய சாராயத்தை என்ன சொல்கிறாங்க, சுத்தமான சரக்கு, இங்கே மலை சரக்கு அருமையாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் வந்து சிலர் சொல்லிகிட்டு இருக்காங்க. இந்த கட்சிக்காரங்க என்ன பண்ணுறாங்க, விஜய் வந்து மக்களை சந்திக்கிறதுக்காக வந்துட்டுருக்காரு, அவர் வந்து சொல்லி கொடுத்து தான் அந்த அம்மா போயிட்டு காலில் விழுகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இதில் வந்து இப்படி ஒரு பொருளையை வேற கிளப்பிடுறாங்க. இப்படி தான் கேப்டன் விஜயகாந்தை என்ன பண்ணுறீங்க, ட்ரோல் பண்ணி ட்ரோல் பண்ணி அவர் உணர்த்தக்கலாம ஆக்குனீங்க. அப்போ நாட்டுக்கு நல்லது செய்யணும்னு யாராவது ஒருத்தன் வந்துட்டா உடனே என்ன பண்ணுங்க, ட்ரோல் பண்ணுறீங்க. இப்போ விஜய் பார்த்தீங்கன்னா 200 கோடி ரூபா ஒரு படத்துக்கு சம்பளம் வாங்கிட்டு இருக்காரு. அவர் நினச்சா பார்த்தீங்கன்னா கார் செட்டில்னு சொல்லிட்டு வெளிநாடுகளில் போயிட்டு பார்த்தீங்கன்னா செட்டில் ஆயிடலாம். அவர் எதுக்கு வர்றாரு? மக்களுக்கு நல்லது செய்யணுங்கிற ஒரு நல்ல காரணத்துக்காக தான். அதை இந்த மாதிரி நீங்கள் ட்ரோல் பண்ணிங்கன்னா இப்போ யார் தான் வந்து உங்களுக்கு அப்புறம் நல்லது செய்யறது சொல்லுங்கள்? இப்படியே கடைசி வரைக்கும் அப்புறம் அடிமையாகவே இருக்க வேண்டியதான். இப்போ 50 உயிர் போயிருக்குது, 60 உயிர் போயிருக்குது. இதே தொடர்ந்து வந்துச்சுன்னு வச்சுக்கலாம், தமிழ்நாட்டில் வந்து ஒரு புல்லு செடியும் கூட இருக்காது, எல்லாமே குடித்து மூழ்கிருங்க. ஊருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 2-3 பேர் தான் இப்போ குடிக்காமல் இருக்கான், மீதி எல்லாமே பார்த்தீங்கன்னா குடிச்சிக்கிட்டு தான் இருக்கான். ஸோ இந்த ஒரு விரல் பார்த்திங்கன்னா வச்சுக்கலாம் பல வேலைகளை செய்யும். இந்த ஒரு விரல் நீங்கள் ஒழுங்காக நீங்கள் ஓட்டு போட்டுருந்தீங்கன்னா நாட்டில் இந்த மாதிரி பிரச்சனைகள் வந்திருக்காது. நான் வந்து ஆளுங்கட்சியும் குறை சொல்லல, எதிர்கட்சியும் குறை சொல்லல, எந்த கட்சியும் குறை சொல்லல. ஆளுங்கட்சியாகட்டும் எதிர்கட்சியாகட்டும் இல்லை ஆள போகிற கட்சியாகட்டும், நீங்கள் ஆட்சிக்கு வந்துட்டீங்கன்னா நிறைய சொத்து சேர்க்கணும், நிறைய இடத்த வாங்கி போடணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் மனசளவில் நீங்கள் நினச்சிக்கிட்டு நீங்கள் வந்தீங்கன்னா இது எத்தனை தலைமுறைக்கு உங்கள்கிட்ட வந்து இருக்குன்னு சொல்லிட்டு நீங்கள் நினைக்கிறீங்க? இந்த மக்களுடைய 60 குடும்பத்துடைய சாபக்கேடு நீங்கள் வேணால் எழுதி வச்சிங்க. இன்றைக்கி நான் சொல்கிறேன், இந்த 60 குடும்பங்களுடைய சாபக்கேடு இன்னும் அதிகப்படியாக ஒரு 2030க்குள்ளே நீங்கள் பாருங்கள் என்ன நடக்குதுன்னு மட்டும் பாருங்கள். ஒன்றும் பெருசாலாம் நடக்காது. உங்களுடைய வீட்டில் ஏதாவது இதோட பெரிய ஒரு அசம்பாவிதம் தான் நடக்கும். என்னடா சாபம் விடுறோம் அப்படின்னு சொல்ல நினைக்காதீங்க. நீங்கள் காசியில் போய் பார்த்துருப்பீங்க, பிணங்கள் பார்த்தீங்கன்னா அங்கங்கே எரிஞ்சிக்கிட்டு இருக்கோம். அதேமாரி தான் இப்போ கருணாபுரத்தில் கள்ளக்குறிச்சி, அதாவது தமிழ்நாட்டுடைய காசியாக கள்ளக்குறிச்சியில் இருக்க கருணாபுரம் மாறிவிட்டது. அங்கே மக்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப பிற்படுத்தப்பட்டவங்க பார்த்தீங்கன்னா ரொம்ப சிறுபான்மை இன மக்கள். அவங்களுக்கு போதிய எந்த விதமான வசதிகளும் இல்லை. நீங்கள் அந்த தெருவும் கூட வந்து கூட பாருங்கள், பக்கத்துலேயே கோர்ட் இருக்கும், காவல் நிலையம் இருக்கும், எல்லாமே இருக்கும். ஆனால் எந்த விதமான சலுகைகளும் அவங்களுக்கு வந்து போய் சென்றடைவதில்லை. நான் அந்த ஏரியாவுக்கு போய்ட்டு விசாரித்தேன். சில மக்களை விசாரிக்கும்போது அவங்களுக்கு சாராயம் வந்து எந்த இடத்துலேருந்து வருது, எப்படி வருது, எல்லா விதமான தகவலும் எல்லா மக்களுமே சொல்கிறாங்க. தயவு செஞ்சு காவல்துறை இதற்கு மேலேயும் கொஞ்சம் நடவடிக்கை எடுத்து அந்த ஏரியாவுக்கு மட்டும் இல்லை, தமிழ்நாடுல முக்கியமாக எந்த இடத்துலையுமே சாராயம் இருக்கவே கூடாது, டாஸ்மாக் கூட ஒழிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் வந்து கருத்து சொல்கிறாங்க. இதுக்கப்புறம் தமிழக அரசு தான் இதை பற்றின முடிவுகள் எடுக்கணும். தமிழக அரசுக்கு என்ன கோரிக்கை நான் வைக்கிறேன்னா, இது வந்து ஆளுங்கட்சிக்கு மட்டும் இல்லை, எதிர்கட்சி எல்லா கட்சியுமே சரி, உங்கள் கட்சியில் இருக்கிற கிளை செயலாளராக இருக்கட்டும், மாவட்ட செயலாளராக இருக்கட்டும், இந்த ஒன்றிய லெவலில் பொறுப்பில் இருக்கட்டும், யாராவது நீங்கள் கொடுக்குற சலுகைகளை மக்கள்கிட்ட போயிட்டு டைரெக்டாக கொடுக்குறாங்களா? யாருமே தரதில்லை. நீங்கள் போட்டில் மேலே பார்த்தீங்கன்னா வச்சுக்க ஜெயிச்சுட்டு போயிட்டு உட்காந்துறீங்க. ஆனால் மக்களுக்கு எந்த விதமான சலுகையுமே தரதில்லை. என்ன பண்ணுறாங்க, ஒரு 500 ரூவா அந்த மக்களுக்கு சேர வேண்டிய காசு 500 ரூவா போனால் இதில் இவன் என்ன பண்ணுறான், எடுத்துக்கிட்டு 300 ரூவா எடுத்துக்கிறான். 300 ரூவா எடுத்துக்கிட்டு 200 ரூவா தான் போய் மக்கள்கிட்ட போய் கொடுக்குறான். அதுக்கு 1008 தடவை அவங்க வீட்டுக்கு நம்ம என்ன பண்ணோம், போய் கதவு தட்டணும், பிச்சைக்கார மாதிரி போயிட்டு என்ன பண்ணோம், கதவு தட்டிகிட்டே இருக்கணும்.
கட்சியில் இருக்கிற எல்லாருமே, அதாவது முக்கியமாக எல்லாத்தையும் நான் சொல்லலை, ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா வச்சுக்கலாம் சுயநலவாதியாக இருக்காங்க. இனிமேலாவது கொஞ்சம் மக்களுடைய நிலைமையை நினச்சி கொஞ்சம் ஆட்சியை புரிஞ்சால் உங்களுக்கு நல்லது. 2026 எலெக்ஷனில் திரும்பவும் நீங்கள் ஜெயிக்கணும்னு சொல்லிட்டு முடிவு பண்ணுங்க. நீங்களாக இருந்தாகட்டும் எதிர்கட்சியாகட்டும், 2026 யார் பூரண மது விலக்கு ஏற்படுத்துகிறாங்களோ அவர்களுக்கு மக்களுடைய ஓட்டு கண்டிப்பாக, அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. பூரண மது விலக்கை யார் ஒருத்தங்க நடைமுறைப்படுத்துகிறாங்களோ அவங்களுக்கு தான் மக்களுடைய ஓட்டு. அதில் கண்டிப்பாக உறுதியாக இருக்காங்க மக்கள். ஒரு சில பைத்தியக்காரன் சொல்கிறானுவா என்னன்னு பார்த்தீங்கன்னா, சாராயத்தை என்ன போய் குடிக்கிற, டாஸ்மாக்கில் போய் குடிக்கணும். பைத்தியக்காரங்களா, டாஸ்மாக்கில் கொடுக்குறதும் விஷம்தான், இதுவும் விஷம்தான். என்ன இதை குடித்தா உடனே செத்து போயிருங்க, அதை குடித்தா கொஞ்சம் தாமதமாக செத்து போகிறீங்க, அவ்வளோதான். புரியுதா? முதல்ல நான் என்ன சொல்கிறேன்னா, மதுவே நாட்டில் இருக்கக்கூடாது அப்படின்னு நான் சொல்கிறேன். நான் மட்டும் இல்லை, இது என்னுடைய தனிப்பட்ட கருத்து மட்டும் இல்லை, மக்களுடைய கருத்தும் சரி. நீங்கள் கள்ளக்குறிச்சியில் போய்ட்டு அந்த கருணாபுரத்தை ஒரு தடவை பாருங்கள். எங்கெங்கே இருந்துட்டு எதாவது தயவு செஞ்சு கண்டமேனிக்கு அடிச்சு விடாதீங்க. செவுத்துல எவ்வளோ வேகமாக பந்தை தூக்கி போகிறீங்களோ அது உங்கள் மூஞ்சில தான் வந்து அடிக்கும். இன்றைக்கி நீங்கள் நல்லா இருக்கலாம், ஆனால் அந்த மக்களுடைய சாபக்கேடு உங்களை சும்மா விடாது. எம்எல்ஏவாக இருக்கட்டும், எம்பியாக இருக்கட்டும், ஏன் முதலமைச்சராக இருக்கட்டும், பிரதமராக கூட இருக்கட்டும், எல்லாமே நாங்கள் ஓட்டு போட்டு தான் நீங்கள் வந்திருக்கிறீங்க. அதை மனசில் முதல்ல நினச்சிங்க. நீங்கள் எல்லாம் மக்களுக்கு சேவை செய்கிறதுக்கு தான் வந்திருக்கீங்க. நாங்கள் வந்து உங்கள்கிட்ட எங்களுக்கு அதை பண்ணுங்க இதை பண்ணுங்க அப்படிலாம் கேட்குறது பிச்சை எடுக்கிறதா நினச்சிக்காதீங்க. ஆட்சியில் இருக்கவங்க சரி, இனிமேல் ஆட்சிக்கு வரவங்க சரி, நாங்கள் எங்களுடைய தேவையை உங்கள்கிட்ட தான் கேட்க முடியும். நாங்கள் ஓட்டு போட்டு தான் நீங்கள் வந்திருக்கிறீங்க. எங்களுக்கு நீங்கள் நல்லது செய்கிறதுக்கு தான் வந்திருக்கிறீங்க நம்பிக்கையில் தான் நான் உங்களுக்கு ஓட்டு போட்டோம். தயவு செஞ்சு இனிமேலாவது ஆட்சி ஒழுங்காக நடத்துங்க. அதேமாரி இந்த சம்மந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு அதிகப்படியாக இந்த ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறது, பணியிடை நீக்கம், இதெல்லாம் எதுவுமே தேவையில்லை. வேலையை விட்டுட்டு தூக்கிடுங்க. தூக்கிட்டு எத்தனை இளைஞர்கள் பார்த்தீங்கன்னா வேலை இல்லாமல் கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம், அவர்களுக்கு வேலை கொடுங்க. தெருவுக்கு ஒரு கேமரா வைங்க. கேமரா வச்சுட்டு என்னென்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு கண்காணிக்கிறதுக்கு தயவு செஞ்சு படித்த இளைஞர்கள் எத்தனையோ பேர் வேலை இல்லாமல் இருக்காங்க கிராமத்தில், யாரோ ஒரு இளைஞர்களுக்கு வேலை கொடுங்க. அதேமாரி இந்த தெருவில் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, சாராயம் குடிச்சிட்டு பயங்கர ஆபாசமாக திட்டிகிட்டு இருக்கானுங்க ஒரு சிலர்லாம். அதையே வந்து கண்ட்ரோல் பண்ணுங்கள். ஏன்னா தெருவில் வந்து ஒரு சிலர் வந்து இதை குடிச்சிட்டு திட்டுற அங்கேருந்து தான் ஆரம்பிக்குது இந்த பிரச்சனையே, புரியுதா? நீங்கள் பாட்டிலும் கண்டுக்காம விட்டுட்டு போயிருங்க. அதுமாரி காவல்துறை எல்லா ஊர்களுக்கும் 7 மணிக்கு மேலே டெய்லியும் ரோந்துக்குவாங்க. எனக்கு தெரிஞ்சு பாவம் இந்த காவல்துறையெல்லாம் குறை சொல்கிறாங்க. காவல்துறை மட்டும் என்ன பண்ணும், மேலே என்ன சொல்கிறாங்களோ அதை தான் வந்து கீழே செய்ய முடியும். அவங்களுக்கும் குடும்பம் இருக்குது, அவங்களுக்கும் குழந்தைகள் இருக்குது. இப்போ காவல்துறையை அவங்களுடைய மைண்டு, அதாவது அவங்களுடைய மென்டாலிட்டிக்கு ஃப்ரீயாக விட்டுட்டா வச்சுக்கலாம், போயிட்டு கண்டுபிடிங்கன்னு சொல்லிட்டு நாட்டில் எங்கேயுமே வந்து மதுவே இருக்குது. அவங்கள என்ன பண்ணுறாங்க, குடைச்சல் கொடுக்குறாங்க. இவங்க போய் யாரை போய் அரெஸ்ட் பண்ணாலும் அவங்க எங்கள் ஆள், எங்கள் கட்சி சார்ந்தவங்க விடுன்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவாங்க, ஆட்சியில் இருக்கவங்களாம் சொல்லி சொல்லும்போது இவங்க என்ன பண்ணுவாங்க இப்போ அவங்க காவல்துறை இப்போ 2-3 நாளில் பார்த்தோம்னா வச்சுக்கோங்க, எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா கள்ளச்சாராயம் அங்கே பிடிச்சோம், அதை இங்கே பிடிச்சோன்னு சொல்லிட்டு இதை இதை பண்ணிகிட்டு இருக்காங்க. இதை ஆரம்ப கட்டத்திலே இவங்களை ஃப்ரீயாக விட்டுருந்தோன்னா இந்த பிரச்சனை வந்திருக்குமா? வந்திருக்கே வந்திருக்காது. இன்னொரு கருணாபுரம் இறப்பு எங்கேயும் நடக்கக்கூடாது. என்னுடைய பணிவான வேண்டுகோள் அதுதான். முடிஞ்ச வரைக்கும் மதுவை குடிக்காதீங்க. மீண்டும் ஒரு அடுத்த வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.